السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، ذلك أضعف الإيمان. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகும். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், உலமா மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாக் கருணை என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று எங்கு நோக்கிலும் தீமைகள் அதிகமாக காணப்படுகின்றன. கடந்த காலங்களை விட இன்று தீமைகள் பெருகி இருக்கின்றன. இதற்கான அடிப்படை காரணம் என்ன? ஒரு மனிதன் தீமை செய்கின்ற போது அதை தட்டி கேட்கக்கூடிய பழக்கம் கடந்த காலங்களில் மிகுதியாக இருந்தது. ஆனால் இன்று அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போய்விட்டது. ஒரு மனிதன், ஒரு இளைஞன் தவறு செய்கின்ற போது அதை சுட்டிக்காட்டக்கூடிய தைரியம் இன்று இல்லை. கடந்த காலங்களில் ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன தவறு செய்தால் கூட தட்டி கேட்பான், அல்லது உங்கள் அப்பாட்ட சொல்லுவேன், அவங்க அம்மாட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க, பயமுறுத்துவாங்க, அப்படியெல்லாம் செய்வாங்க. ஆனால் இன்று அது போன்ற நிலை இல்லை. அப்போ அதனால தீமைகள் எங்கு பார்த்தாலும் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. அந்த தீமையை தடுக்காவிட்டால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். அது மட்டும் இல்லை, அது நமக்கு எதிராகவும் இருக்கும். நமக்கு எதிராகவும் ஒருத்தன் அநியாயம் செய்ய வருவான். அப்ப தட்டி கேட்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா நம்ம எத்தனையோ தீமைகளை பார்த்துட்டு பார்க்காத போல போயிட்டோமா இல்லையா? அதனால நமக்கு ஒருத்தன் அநியாயம் செய்தாலும் யாரும் அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலை இன்று பரவலாகி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது வருத்தமாக இருக்கிறது. கணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த சமுதாயம் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். அதற்கான அடிப்படை காரணம், அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். நன்மையை ஏவி தீமையை தடுப்பதன் காரணமாகத்தான் இந்த சமுதாயம் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்கின்றார். ஆனால் நாம் நன்மையை ஏவுவது மிக குறைவாக இருக்கிறது. அதே நேரத்தில் தீமைன்னு சொன்னா அறவே அதை கண்டுகொள்வதே கிடையாது, அதை தடுப்பது கிடையாது, அதை எதிர்த்து பேசுவதற்கான துணிவு இன்றைக்கு மிக மிக குறைவு. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நன்மை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் நம்முடைய கடமை என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இதுதான். மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபில் லிசான் ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபில் கல்பி வதாலிக அல்லாஹுல் ஈமான். மூன்று விதமாக மனிதனுடைய நிலைகளை சொல்கின்றார். ஒரு மனிதன் தீமையை காணுகின்ற போது அவன் தன்னுடைய கையால் தடுக்க வேண்டும். இதை செய்யாத அப்படின்னு சொல்லி கையால் தடுக்கணும். உதாரணமாக ஒருத்தன் சிகரெட் பிடிக்கிறான் அப்படின்னு சொன்னா இது தீமை, இது தீங்கு, நீ குடி, இதை செய்யாத. ஒருத்தன் மது குடிக்கிறான்னு சொன்னா அதை தட்டி விட்டு இது தீங்கானது, இஸ்லாமிய மார்க்கத்துக்கு எதிரானது, அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு செயல், எனவே நீ இதை செய்யக்கூடாது அப்படின்னு தட்டி விடணும். இதுதான் கையால தடுக்கிறது. முடியல, அது முடியல அப்படின்னு சொன்னா நாவால் தடுக்க வேண்டும். இல்லம் யஸ்ததி ஃபபிலிசான், சொல்லி பார்க்கணும், எப்பா இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, இதெல்லாம் தவறானது, தீங்கானது, அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் தடை செய்திருக்கின்ற ஒன்று, வட்டி வாங்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லணும். நீ மது குடிக்கக்கூடாது, மிகப்பெரிய தவறுப்பா, மிகப்பெரிய குற்றம். இப்படி தவறு செய்கின்ற போது அதை சுட்டி காட்டி அதை நாவால் சொல்வது, தடுப்பது. இதுதான் ரெண்டாவது கேட்டகரி, ரெண்டாவது நிலைமை. இதுக்கும் முடியல, ஏதாவது சொன்னா அவன் எதிர்த்து பேசிடுவான், திட்டிடுவான் அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கு. அதனால மூன்றாவது நிலை, அதை தாண்டி மூன்றாவது நிலை, தீமை செய்யக்கூடியவர்களை பார்த்து மனதால் வெறுப்பது. இப்படி அல்லாஹ்வுக்கு எதிராக அப்படி செய்கிறாங்க, அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து மனதால் அதை வெறுப்பது. இதுதான் ஈமான்ல பலவீனமான நிலை. ஈமான்ல பலவீனமான நிலை தான். அந்த ரெண்டு நிலை உறுதியானது. கையால் தடுக்கிறது முதல் நிலை, அல்லது நாவால சொல்லி தடுக்கிறது இது இரண்டாவது நிலை. அதையும் தாண்டி மூன்றாவது நிலை, அதாவது மனதால் வெறுப்பது. இப்ப இந்த மூன்று நிலை இருக்கிறது. இன்று நம்ம மூன்றாவது நிலை கூட நம்ம செய்யறது இல்லை. மனதால வெறுக்கிறோமா தெரியல, அந்த அளவுக்கு நம்முடைய நிலை போய் கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நிறைய பேர், அதாவது பெரும்பாலோர் மூன்றாவது நிலையில் தான் இருக்கின்றார்கள். மனதால வெறுத்துட்டு அப்படி போயிடுறது அப்படி இருக்கிறாங்க. அப்ப கையால் தடுப்பது அல்லது நாவால் சொல்லி தடுப்பது. குறைந்தபட்சம் நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்க எத்தனையோ பேர், சிறுவர்கள், இளைஞர்கள், இவங்கெல்லாம் தவறு செய்கின்ற போது இயன்றவரை நம்ம சொல்லணும், சொல்லி அதை தடுக்கணும். இவ்வாறு செய்யக்கூடாதுப்பா, இது தவறு, குர்ஆன் படி இது தவறாக இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடை செய்திருக்கிறார்கள், இதை நீ செய்யக்கூடாது, இப்படி நாம் சொல்லி தவறுகளை தடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒரு நாள் அவர்கள் நமக்கு எதிராக செயல்படுவார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். தீமையை பார்த்தா நீ தடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். இள வயதிலேயே அதை கற்றுக் கொடுக்கின்ற போது அவர்கள் வளர்ந்து பெரியாளாக வருகின்ற போது அவர்கள் தீமையை பார்த்தா தடுப்பான். அந்த நிலை அவங்களுக்கு ஏற்படும். நம்ம அதை சொல்லிக் கொடுக்கணும். அப்ப இது குறித்து திருமறை குர்ஆன்ல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய பிள்ளைக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக அல்லாஹ் தஆலா ஒரு அறிவுரையை சொல்கின்றார். பல்வேறு அறிவுரைகள், அதுல ஒரு அறிவுரை தன்னுடைய பிள்ளையை பார்த்து சொல்றாங்க, யா புனைய அகிமிஸ் ஸலா வஅமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர் வஸ்பிர் அலா மா அஸாபக் இன்ன ஸாலிக மின் அஸ்மில் உமூர். இந்த விஷயத்தை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய பிள்ளையை அழைத்து சொல்கின்றார். நம்முடைய பிள்ளைய சிறு பிள்ளையாக இருக்கின்ற போது அன்பே, கண்ணே இப்படியெல்லாம் நம்ம சொல்லி கூப்பிடுவோம். மகப்பத்தோட அன்போட நம்ம சொல்லி அழைப்போம். அது மாதிரி என்னுடைய அருமை பிள்ளையே அப்படின்னு அழைக்கிறாங்க. யா புனைய, என்னுடைய அருமை பிள்ளையே, அகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டு. தொழுதரணும், 5 வேளை தொழுதரணும், அது கண்டிப்பா அது கடமை அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு சிறு பிராயத்திலேயே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுத்தாதான் அது மனசுல பதியும், அவங்க தொடர்ந்து அவங்க தொழுவாங்க. அதனால இந்த தொழுகை குறித்து கண்டிப்பா அவர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இது நன்மை ஏவுறது. முதல்ல நன்மையை ஏவிட்டாங்க. ஏவிட்டு அவங்க சொல்றாங்க, வஅமுர் பில் மஅரூஃப், நன்மையை ஏவு, வன்ஹ அனில் முன்கர், தீமையை தடு. ரெண்டையுமே சொல்லிக் கொடுக்குறாங்க. தொழுகை நிலைநாட்டு என்று சொல்லிவிட்டு நன்மையை ஏவு, தீமையை தடு என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். இது நமக்கு ஒரு பாடம். நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். சிறு பிராயத்திலேயே இந்த விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுத்தா அந்த பிள்ளைங்க வளர்ந்து பெரியாளாக ஆகின்ற போது நன்மையை ஏவுவதையும் தீமையை தடுப்பதையும் செவ்வனே சிறப்பாக செய்வார்கள். அப்ப அதை சொல்லிக் கொடுக்கிறது.
இல்லை. அதனாலதான் நம்ம நம்முடைய இன்றைய சமுதாயம் எத்தனையோ தீமைகளை பார்த்தும் பார்க்காமல் போய் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, இதுல அடுத்த ஒரு விஷயம் இருக்குது. இப்பதான் மிக முக்கியமான விஷயம். நன்மை ஏவு தீமையை தடுன்னு சொல்லியாச்சு. அடுத்து ஒரு விஷயம் இருக்குது. வஸ்பிர் அலா மா அஸாபக. இந்த நன்மை ஏவுறது தீமையை தடுக்கிறது, இதுல உனக்கு பிரச்சனை இருக்குது. உனக்கு பிரச்சனை சிக்கல் ஏற்படுகின்ற அந்த சிக்கலை, உனக்கு ஏற்படக்கூடிய அந்த சிரமத்தை நீ பொறுமையோடு சகித்துக் கொள். பொறுமையோடு சகித்துக் கொள். நன்மையை ஏவுறோம், ஏ வாப்பா தொழுக போகலாம் அப்படின்னு சொல்லி ரோட்ல விளையாண்டுட்டு இருக்கவங்கள கூப்பிடுறோம். அவன் எதிர்த்து பேசுவான். நீங்க போங்க பாய், நாங்கள் தொழுதுக்கிறோம், எங்களுக்கெல்லாம் வயசு இருக்குது. எப்படி சொல்லுவான்? எங்களுக்கெல்லாம் வயசு இருக்குது, நீங்க போங்க பாய் அப்படிம்போம். அப்ப இதெல்லாம் கேட்கணும், இதெல்லாம் கேட்டு சகித்து கொள்ள வேண்டும். இது நன்மை ஏவுறது. தீமையை தடுக்கிறது. தவறான காரியங்களை ஈடுபடுறான், அதை நம்ம தடுக்க போனோம்னு சொன்னா, பாய் உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, இல்லாட்டி உங்களை அழிச்சிருவேன் அப்படிமா. அப்ப இது மாதிரியான வார்த்தைகளை நம்ம கேட்டு அந்த நேரத்துல நம்ம பொறுமையா இருக்கணும், பொறுமையாக இருக்க வேண்டும். அப்ப நன்மை ஏவுறது தீமையை தடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை உனக்கு ஏற்படக்கூடிய அந்த சிரமத்தை சகித்துக்கொள், பொறுமையோடு சகித்துக்கொள் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய பிள்ளைக்கு சொல்கின்றார்கள். இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர். இது தீர செயல், தீரமிக்க செயலாகும். இது மாதிரி செய்கிறது எல்லாரும் செஞ்சிட முடியாது, எல்லாரும் செய்ய மாட்டாங்க. நன்மை ஏவி தீமையை தடுப்பது தீரமிக்க செயலாகும். மனதில் உறுதி உள்ளவர்கள், ஈமான்ல உறுதி உள்ளவர்கள் தான் இப்படியெல்லாம் செய்ய முடியும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறு பிராயத்திலேயே இந்த அறிவுரையை அவர்களுடைய மனதிலே பதிய வைக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, ஒருவரை தீமையிலிருந்து தடுக்கின்றோம் என்று சொன்னால் அது நாம் அவருக்கு செய்யக்கூடிய உதவி. அது சாதாரண விஷயம் இல்லை. அது நாம் அவருக்கு செய்யக்கூடிய உதவி. எப்படி அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்சுர் அஹாக லாலிமன் அவ் மக்லூமா. உன்னுடைய சகோதரன் அவன் அநியாயம் செய்யக்கூடியவனாக இருந்தால், அநியாயம் செய்யப்பட்டவனாக இருந்தால் அவனுக்கு நீ உதவி செய் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஒருத்தர் கேட்கிறார், அநியாயம் செய்யப்பட்டவன், அதாவது பாதிக்கப்பட்டவனுக்கு உதவி செய்யலாம், அது சரிதான். ஆனால் அநியாயம் செய்யக்கூடியவனுக்கு எப்படி உதவி செய்யறது, அதை நீங்க சொல்லிக் கொடுங்க யார சொல்லலாம் அப்படின்னு கேட்கிறார். அநியாயம் செய்யக்கூடியவனுக்கு எப்படி உதவி செய்வது? அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தம்னஉஹு மினல் ஸுல்மி ஃபஇன்ன ஸாலிக நஸ்ருஹு. அவன் செய்யக்கூடிய அநீதி, அவன் செய்யக்கூடிய தீமையிலிருந்து அவனை தடுப்பதுதான் நீ அவருக்கு செய்யக்கூடிய உதவி, நீ அவனுக்கு செய்யக்கூடிய உதவி. இப்ப நம்ம ஒருவன் பாவம் செய்யறான்னா செஞ்சுட்டு போகட்டும், தொலைச்சு போகட்டும், அவன் நரகத்துக்கு போகட்டும் அப்படின்னு நினைக்க கூடாது. அவனை அந்த தீமையிலிருந்து தடுக்க வேண்டும். அது நாம் அவனுக்கு செய்யக்கூடிய உதவி என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரியமிக்க சகோதரர்களே, நம்முடைய வீட்டிலிருந்து தொடங்க வேண்டும். நம்முடைய வீட்டிலிருந்து இந்த வேலையை தொடங்கணும். நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது நம்முடைய வீட்டில் இருந்து தொடங்க வேண்டும். நம்முடைய வீட்டில் நம்முடைய பிள்ளைகள், மனைவி, மற்றவர்கள் தவறு செய்கின்றார்கள், தொழுகாமல் இருக்கின்றார்கள், அல்லது வேறு காரியங்களில் ஈடுபடுறாங்க. இவங்களை நம்ம சீர்திருத்தம் பண்ணணும். முதல்ல அங்கிருந்து தொடங்கணும். அதுக்கு பிறகு பக்கத்து வீடு, பக்கத்து அந்த நம்முடைய தெரு, அதுக்கப்புறம் பக்கத்து தெரு, இப்படித்தான் நம்முடைய அந்த நன்மை ஏவுவது தீமையை தடுப்பது இருக்க வேண்டும். இங்கேருந்து வெளியூருக்கு போய் தடுக்க வேண்டியதில்லை. நமக்கு பக்கத்திலேயே எத்தனை பேர் தொழாம இருக்கிறாங்க, அவங்கள முதல்ல தொழ வைக்கணும், அவங்களுக்கு நன்மை ஏவணும், அவங்களே தீமையிலிருந்து தடுக்கணும். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல அல்லது நம்ம தெருவில் எத்தனை பேர் வட்டிக்கு வாங்குறவங்க இருக்கலாம், அவங்கள கண்டறிந்து அவர்களை தடுக்க வேண்டும். எங்க இது மாதிரி செய்யாதீங்க, இதுல பரக்கத்து கிடையாது, அல்லாஹ்வுடைய கோபம் தான் இதுல வரும், அதனால இந்த வட்டியை வாங்குவதிலிருந்து வட்டியை கொடுப்பதிலிருந்து நீங்க தவிர்த்து கொள்ளுங்கள். இப்படி வட்டிக்கு கடன் வாங்காதீங்க, அது நீங்க வட்டி கட்டிக்கிட்டே இருக்கணும். இது மாதிரியெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து தீமையிலிருந்து அவர்களை தடுக்க வேண்டும் என்று அதுக்கான ஆள்லாம் கிடையாது. அதனால அவரவர் அவருடைய பொருளாதாரத்தை பார்த்துக்கிறார். அப்ப அந்த வகையில யாருக்காவது கடன் தேவைப்பட்டா அவர் வட்டிக்கு தான் போய் வாங்குவார், வேறு வழி கிடையாது. இன்னைக்கு கடன் வட்டி இல்லாம கடன் கொடுக்க எத்தனை நிறுவனங்கள் இருக்குது, எத்தனை பேர் இருக்கிறாங்க, கிடையாது. அப்ப இந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கும் அவசர நேரத்துல அந்த பொருளாதாரத்தை தேடுவதற்கும் இதுதான் வழி. அப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு பரவலாக இருக்கிறது. அதையெல்லாம் நாம் தடுக்க வேண்டும், நம்மால் இயன்றவரை தடுக்க வேண்டும், சொல்ல வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் சகோதரர்களே, ஒருவரை அநியாயத்திலிருந்து தீமையிலிருந்து தடுப்பது நாம் அவருக்கு செய்யும் உதவியாகும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் சகோதரர்களே, தொடர்ந்து பார்க்கின்ற போது அநியாயம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதை பார்த்துட்டு நம்மெல்லாம் பார்த்துட்டே வேடிக்கை பார்த்துட்டே இருக்கோம். நம்மளை மாதிரி மற்ற நாடுகள்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தாங்க. அப்ப அந்த வகையில காசா அப்படிங்கிற அந்த பகுதியில நிலப்பரப்புல அந்த யூதர்கள் காசா, அதாவது முஸ்லிம்களுக்கு எதிராக போர் தொடுத்து அவர்களை மிகவும் கடினமான முறையில் அவர்களை இனப்படுகொலை என்ற வகையில பல்வேறு நபர்களை கொலை செய்திருக்கின்றார்கள். பச்சிளம் பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு உணவு இல்லாமல் ஆக்கியிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த அநியாயத்தை எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருந்தாங்க. எத்தனையோ அரபு நாடுகள் இருக்கின்றன, அவெல்லாம் பார்த்து கொண்டே இருந்தன. கடைசியா என்னாச்சு? நான் ஏற்கனவே சொன்னதை அநியாயம் செய்யப்படுகின்ற போது செய்கின்ற போது அவனை தடுக்காவிட்டால் அது நமக்கு எதிராக திரும்பும் ஒரு நாள் அப்படின்னு சொன்னா, அதே போல இன்றைக்கு கத்தார்லையும் ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறார். அப்ப இவன் கொஞ்சம் கொஞ்சமா அவர்களை அழித்ததோடு மட்டுமல்லாமல் பிற நாடுகள் மீதும் தாக்குதல் கொடுக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கணும். இப்பதான் அரபு நாடுகளுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டு அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து இதுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒன்று கொடுக்கிறாங்க. ஆக தீமை நடக்கின்ற போது தொடக்க காலத்திலேயே அதை தடுத்திருக்க வேண்டும். அதற்காக அரபு நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தடை செய்திருக்க வேண்டும். அதற்காக ஒன்று கூடியிருக்க வேண்டும். அதை தட்டி கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அது மாதிரிலாம் செய்யல. எல்லாமே அமெரிக்காவுக்கு பயந்துகிட்டே இருக்குது. அதன் காரணமாக இன்றைக்கு இஸ்ரேல் கத்தார் மேலேயும் தாக்குதல் கொடுக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இப்படி அநியாயம் செய்யப்படுகின்ற போது, தீமை நடக்கின்ற போது அதை நாம் பார்த்து கொண்டிருந்தால் அது நமக்கு எதிராக ஒரு நாள் திரும்பும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இன்றைக்கு முஸ்லிம் நாடுகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. எல்லாம் ஒன்று சேர்ந்து நமக்கு நம்ம இந்த இனி வரும் காலங்கள்ல இனி இது போன்று ஒரு தாக்குதல் நடைபெறக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த நன்மை ஏவுவது தீமையை தடுப்பது என்பது மிக முக்கியமான செயல். அது எல்லோரும் செய்துவிட முடியாது, மன உறுதி உள்ளவர்கள் தான் செய்ய முடியும். எனவே நாம் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அந்த சிறந்த சமுதாயமாக நாம் ஆக வேண்டும் என்றால் நன்மை ஏவி தீமையை தடுக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இது மாதிரி நன்மை ஏவி தீமையை தடுக்கிற ஒரு கூட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். வல்தக்கும் மின்கும் உம்மத்துன் யதுஊன இலல் கைர் யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். உங்களிலே ஒரு சமுதாயம் இருக்கட்டும், அவர்கள் நன்மையை நோக்கி அழைப்பார்கள், நன்மை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப நன்மை ஏவி தீமையை தடுப்பதற்கான ஒரு குழு இருக்க வேண்டும். அதை எப்போதும் அவர்கள் அந்த தீமையை தடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நன்மை ஏவுறது ஒரு புறம், அது கூட ஓரளவு செஞ்சிடலாம். ஆனா அந்த தீமையை தடுக்கிறது மட்டும் யாருமே செய்ய மாட்டாங்க. தீமையை தடுக்கிறது செய்ய மாட்டாங்க. அப்ப அந்த தீமையை தடுப்பதுதான் மிக முக்கியமானது. பொதுவாக இந்த பள்ளிவாசல்ல கூட சில சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படியெல்லாம் நடக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கண்டு காணாம போகும். இமாமே வந்து அதை வந்து பார்த்துக்குவாரு, இமாமே சொல்லட்டும், நமக்கே வம்பு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து இது மாதிரி நமக்கே வம்பு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி கொள்வதன் காரணமாக தான் தொடர்ந்து அந்த பிரச்சனைகள் நடக்கும். அப்ப இமாமே பார்த்துக்கட்டும், அவரே வந்து அந்த அவரே அடி வாங்கிக்கட்டும், அந்த தீமையை தடுத்து அவரே அடி வாங்கிக்கட்டும், நம்ம வந்து எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லி.
இப்ப இன்னைக்கு வந்து நம்ம பொதுவாக பார்க்கணும், ஒரு திருமண நிகழ்வு சொந்தக்காரன் ஒரு உறவினர் பிள்ளை, சின்ன பையன் தான், அவர் 12th படிக்கிறவன், அவர் செயின் போட்டிருந்தான், அதுக்கு கழுத்துல சங்கிலி இதெல்லாம் போட்டிருந்தான். என்னப்பா இதெல்லாம் போடக்கூடாதுப்பா, இதெல்லாம் தவறு, இதெல்லாம் போடக்கூடாது, ரசூல்லா வந்து ஒரு மோதிரம் மட்டும்தான் வெள்ளி மோதிரம் போட்டிருக்காங்க, அது வேணா நீ போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவன் அப்படியே பொங்கி எழுந்துட்டான், கோவப்படுறான். அப்படியே கோவப்பட்டு இதனால தான் இவங்கள்ட்ட இவங்க பக்கத்துக்கெல்லாம் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லி மூளை சூடாயிரும் அப்படின்னு சொல்லி கண்ட மாதிரி பேசிட்டு ஓடி போயிட்டான். அப்ப இது மாதிரி தீமையை தடுக்கின்ற போது பிரச்சனைகள் வரும். அவங்க வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதையும் தாண்டி தான் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு சொல்லி நாம் அந்த தீமையை தடுக்க வேண்டும். இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அது ஒரு உதாரணத்துக்காக சுட்டி காட்டணும். அப்ப எத்தனையோ விஷயங்கள் நம்முடைய பிள்ளைகள் நமக்கு தெரிய தவறுகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த தவறுகளை நாம் சுட்டி காட்ட வேண்டும். சுட்டி காட்டினாதான் அவங்களுக்கு தவறுனே தெரியும். இல்லைன்னு சொன்னா அவங்க வந்து எல்லாமே நம்ம தான் எத்தனையோ பேருக்கு முன்னால இருந்தோம், யாருமே நமக்கு எதுவும் சொல்லலையே, அப்ப இதெல்லாம் சரிதான் அப்படின்னு விளங்கிக்குவாங்க. இதெல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லி விளங்கிக்குவாங்க. அப்ப அதனால அப்படி நம்ம செய்யக்கூடாது. தவறு செய்கின்ற போது அதை சுட்டி காட்ட வேண்டும். இது நம்முடைய கடமை. அப்ப இந்த தவறு செய்யக்கூடியதை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல சொல்கின்றான், குன்தும் ஹைர உம்மத், நீங்க வந்து ஒரு சிறந்த சமுதாயம். உஹ்ரிஜத்தில் லின்னாஸ், மக்களிலே தோன்றிய சமுதாயத்துல நீங்கள் சிறந்த சமுதாயம். காரணம் என்ன? தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துமினூன பில்லாஹ். நன்மை ஏவுகின்றீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள், அல்லாஹ்வை ஈமான் கொள்கின்றீர்கள். அத்தகைய சமுதாயமாக நீங்கள் இருப்பதன் காரணமாக உலகத்தில் தோன்றிய சமுதாயத்திலே நீங்கள் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அப்ப நன்மை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் மிக முக்கியமான செயல் என்பதை நாம் உணர வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நம்ம வந்து தீமையை தடுக்கின்ற போது மற்றவங்க நம்மளை எதிர்த்து பேசுவாங்க, நம்மளுக்கு எதிர்ப்பு குரல் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல நாம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அஞ்ச வேண்டுமே தவிர மனிதர்களுக்கு அல்ல என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அல்லதீன யுபல்லிகுன ரிசாலாத்தில்லாஹி வயக்ஷௌனஹு வலா யக்ஷௌன அஹதன் இல்லல்லாஹ் அப்படின்னு மற்றொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய ரிசாலாத்துகளை, அல்லாஹ்வுடைய தூதுத்துவ செய்திகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்கின்ற போது அவர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். இப்ப நன்மை ஏவி தீமையை தடுக்கின்ற போது அவருக்கு ஒரு துணிச்சல் இருக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்கும் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற அந்த உந்துதல், அந்த தைரியம், அந்த துணிவு இருக்க வேண்டும். அந்த துணிவு மிக்கவர்கள் தான் நன்மையை ஏவி தீமையை தடுக்க முடியும். நம்ம வந்து அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்கும் பயப்படக்கூடாது அப்படிங்கிற நிலையில் உள்ளவர்கள் அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய அந்த ரிசாலாத்தை எடுத்து சொல்லக்கூடியவர். இப்படி நாம் பார்க்கின்ற போது பெரிய அளவுல கூட தவறுகள் நடக்கும். அதாவது நமக்கு மேல உள்ளவங்க கூட சில நேரத்துல தவறுகள் செய்யலாம், அல்லது அவர்கள் செய்வது தவறு போன்று நமக்கு தோன்றலாம். அந்த நேரத்துல நம்ம சும்மா இருக்கக்கூடாது, அவங்கள்ட்ட கேள்வி கேட்கணும். அதாவது நீங்க செய்யறது சரியா, அல்லது இதுக்கு என்ன ஆதாரம், இது மாதிரியாக நம்ம கேட்டு தெளிவு பெறலாம். ஒண்ணு அவங்கள்ட்ட கேள்வி கேட்டு அதை தடுக்கணும், அல்லது தெளிவு பெறணும். நீங்க இப்படி செஞ்சீங்களே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி. அதாவது நம்மளோட வயதில் மூத்தவர்களாக இருந்தால் நம்ம அப்படி கடைபிடிக்க வேண்டும். அப்ப அது குறித்து அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல ஒரு செய்தி, அதாவது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அந்த அவர்கள் இடையே நடைபெற்ற ஒரு நிகழ்வு. அதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைக்கிறார். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வரலாறு, நீண்ட வரலாறு, அதை சுருக்கமாக சொல்கிறேன். அப்ப ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்கள்ட்ட கல்வி கற்றுக்கொள்வதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைக்கின்றார். அப்படி அனுப்புகின்ற போது மூசா அலைஹிஸ்ஸலாம் போய், நான் தாங்க மூசா உங்கள்கிட்ட கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்ற நேரத்துல, அப்படியா, நீங்க வந்து என்னோட பொறுமையா இருப்பீங்களா? நீங்க எப்படி பொறுமையா இருப்பீங்க? உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி பொறுமையா இருப்பீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இல்ல இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமையா இருப்பேன், நீங்க எது செஞ்சாலும் சரி நான் பொறுமையா இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கல்வி கற்பதற்கு ஒரு நிபந்தனை போட்டுடுறாங்க. அதாவது நீங்க நான் எது செஞ்சாலும் நீங்க எதுவும் கேட்கக்கூடாது, நீங்க அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு தான் போறாங்க. அப்படி போகும்போது ஒரு கப்பல்ல ஏறி அதுல பயணம் செய்து போய் கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி போகின்ற போது கப்பல்ல அந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஓட்டையை போடுறாங்க. அதாவது அதை சேதப்படுத்துகிறார்கள். அப்படி சேதப்படுத்துகின்ற போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சும்மா இருக்கல, தீமை செய்கிறாரா, தமக்கு மேல வயசு மூத்தவர் தான் இருந்தாலும் உடனே கேட்கிறாங்க, நீங்க எதுக்காக இந்த கப்பலை சேதப்படுத்துகின்றீர்கள்? கால அகரத்தா லிதுக்ரிக அஹ்லஹா லகத் ஜித்த ஷையன் இம்ரா. நீங்கள் அந்த கப்பல்ல போகக்கூடிய எல்லாரையும் மூழ்கடிக்க பாக்குறீங்களா, எதுக்காக நீங்க இப்படி செய்யறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப தமக்கு மேலுள்ளவர்களாக இருந்தாலும், தமக்கு மேல அதாவது ஆசிரியராக இருந்தாலும் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. தப்பு செய்கின்ற போது கேள்வி கேட்கின்றார்கள். இதுதான் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம். அப்ப நமக்கு மேலுள்ளவர்கள் தவறு செய்தாலும் அதை கேட்க வேண்டும் அல்லது தெளிவு பெற வேண்டும். இது மிக முக்கியமானது. அப்ப அதுக்கான விளக்கம்லாம் பிறகு சொல்றாங்க. அது எதுக்காக நான் அப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத விளக்கம் சொல்றாங்க. அதே போல அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு கிராமத்துல போயிட்டு இருக்கும்போது அங்க பிள்ளைகள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. அதுல ஒரு குழந்தைய கழுத்தை பிடிச்சி திருவி அவங்கள அந்த குழந்தையை கொன்று விடுகிறார். பார்த்தோன்னே என்னங்க ஒரு பச்சிளம் குழந்தை, அந்த குழந்தையை போய் கொண்டீங்களே என்னங்க நீங்க அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்க. அப்ப இது மாதிரி தீமை நடக்கின்ற போது உடனடியாக அதை கேட்க வேண்டும் அப்படின்னா அதுதான் வந்து மிக முக்கியமான. தீமை நடந்தா உடனே தட்டி கேட்கணும். அதுக்கு பிறகு மூன்றாவது ஒரு கிராமத்துல போறாங்க. அங்க விருந்தாளிகளுக்கு உணவே கொடுக்கல, அவங்க உணவு கொடுக்கல. அப்படியே திரும்பி அப்படி வர்ற நேரத்துல ஒரு சுவர் நிக்குது, சுவர் விழுக போகக்கூடிய நிலையில நிக்குது. அதை அப்படியே பிடிச்சி நிறுத்துறாங்க. பிடிச்சி நிறுத்தி அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சுறாங்க. நீங்க ஏன் இப்படி இலவசமா செய்றீங்க, யாராவது மக்கள்கிட்ட சொல்லி நான் அதை சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அவங்க ஏதாவது கூலி கொடுப்பாங்க, அதை வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம், நீங்க ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஆக இந்த மூன்று நிகழ்வுகளை நம்ம பார்க்கணும். சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை அவர்கள் கேட்கின்றார்கள், பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை தட்டி கேட்கின்றார்கள் என்பதை பார்க்கணும். அப்ப மூன்றுக்கும் விளக்கம் சொல்கின்றார்கள். அதாவது அக்கறையில உள்ளவன், அங்க உள்ள அரசன் நல்ல கப்பல்லாம் வந்து பிடிச்சு வச்சுக்குவான், அவன் வந்து பறிமுதல் செஞ்சுக்குவான், அதனாலதான் இந்த கப்பலை நான் வந்து ஓட்ட போட்டேன் அப்படின்னு சொல்றான். இரண்டாவது, இந்த குழந்தை இது வந்து அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படி அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி தான் நான் செஞ்சேன். இந்த குழந்தை பெரிய ஆளாக வளர்ந்து தம்முடைய பெற்றோரையே காஃபிராக ஆக்கிவிடும், அதனாலதான் இந்த குழந்தை கொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்துக்கு விளக்கம் சொல்றாங்க. மூன்றாவது, இந்த சுவரை ஏன் நிறுத்தினேன் என்று சொன்னால், சுவருக்கு கீழே ஒரு புதையல் இருக்கிறது. அந்த புதையல் அனாதை சிறுவர்கள் 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்து, அவங்க பிற்காலத்துல இந்த இடத்தை வாங்கி அங்க அதை பெற்றுக்கொள்வார்கள், அதுக்காக தான் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அதை நிறுத்தி வச்சேன் அப்படின்றார். அப்ப அதுக்கான விளக்கத்தை சொல்கின்றார். ஆக தவறு என்று தெரிகின்ற போது அதை உடனடியாக தட்டி கேட்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. எனவே எங்கெல்லாம் தவறு என்று தெரிகிறதோ, யாரெல்லாம் தவறு செய்கின்றார்களோ அவர்களை நாம் தட்டி கேட்க வேண்டும். அந்த குற்றங்களை சுட்டிக்காட்டி அவர்களை அதிலிருந்து நாம் தடை செய்ய வேண்டும். அது நாம் அவர்களுக்கு செய்கின்ற உதவியாகும். இல்லை என்று சொன்னால் நமக்கு எதிராக ஒரு நாள் அந்த தவறு நமக்கு எதிராக நடக்கும். அப்போது தட்டி கேட்க யாரும் இருக்க மாட்டாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, நாம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எதை நன்மைகளை அவர்களுக்கு நன்மையை ஏவி அவர்கள் செய்யக்கூடிய தீமைகளை தடுத்து வாழக்கூடிய நன்மக்களாக, சிறந்த சமுதாயத்திலே உள்ள நன்மக்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.